முதல் கதை. இதன் ஆசிரியர் ஸ்டெல்லா புரூஸ். என்னுடைய முதல் கதையை நான் எழுதிய போது எனக்கு பதினான்கு வயது. அப்பொழுது நான் ஒன்பதாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தேன். என் வகுப்பு ஆசிரியராக பொன்னையா என்பவர் இருந்தார். பொன்னையா வாத்தியார் இளமையின் உற்சாகத்தன்மையோடும் இருந்ததால அவரை பார்த்த உடனே எனக்கு பிடித்து போய்விட்டது. ஆனால் எனக்கு பொன்னையா வாத்தியாரை பிடித்த அளவுக்கு என்னை அவருக்கு பிடித்து போவதற்கு என் பக்கம் விசேஷமான அம்சம் எதுவும் இல்லை. பொதுவாக வாத்தியார்களுக்கு நன்றாக படிக்கிற மாணவர்களைத்தான் பிடிக்கும். நானோ படிப்பில் ரொம்ப ரொம்ப சுமார். அதனால பொன்னையா வாத்தியாரின் விசேஷ அபிமானம் எதற்கும் தகுதியில்லாதவனாக நான் இருந்தேன். ஆனா நான் ஒரு பெரிய இடத்து பையன் என்ற வகையில் எல்லா வாத்தியார்களின் விசேஷ கவனத்திற்கும் ஆளாகி போயிருந்தேன். அந்த விசேஷ கவனத்தை என்னிடம் காட்டியாகிய வேண்டிய கட்டாயத்தை உணர்ந்த பொன்னையா வாத்தியாருக்கு அந்த கவனத்தை என்னிடம் காட்ட அவ்வளவாக விருப்பம் இல்லாமல் இருந்தது. அதனால் என்னிடம் ஒரு வித தடுமாற்றத்திலேயே தான் பழகிக் கொண்டிருந்தார். நான் நன்றாக படித்தால் அவருடைய அபிமானத்துக்குரியவனாக மாற முடியும் என்பதை ஒருவித ஆதங்கத்தில் ஒரு நாள் சொல்லாமல் சொல்லி காட்டினார். அதற்கு காரணம் அவருடைய அறியாமைதான். பொன்னையா வாத்தியாரு நினைத்து கொண்டபடி நான் படிப்பு வராத மாணவன் இல்லை. பள்ளிக்கூட படிப்பில் எந்த சின்ன ஆர்வமும் இல்லாத மாணவன். ஆர்வம் இல்லாததால பாடங்களை நான் சரியாக படிப்பதில்லை. அதனால பரீட்சைகளை சரியாக எழுதுவதில்லை. அதனால் நல்ல மார்க்கும் வாங்குவதில்லை. இந்த இடத்தில் பொன்னையா வாத்தியாரின் மனம் வேறொரு தடத்தில் இயங்கியது. முயற்சி செய்து என்னை நன்றாக படிக்கிற மாணவனாக மாற்றிவிட்டால் அது அவருக்கு ஒரு பாராட்டையோ கௌரவத்தையோ பெற்றுத்தரும் என்று கணக்கு போட்டு விட்டார். ஆனால் அவருடைய முயற்சி என்னிடம் பலிக்கவில்லை. அதே சமயம் இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது என்பது போல வேறொரு அனுபவம் எனக்கும் பொன்னையா வாத்தியாருக்கும் இடையில் நடந்துவிட்டது. நானும் அவரும் பரஸ்பரம் ஒருத்தரை ஒருத்தர் கவனத்தில் வைத்திருக்கின்ற மாதிரியான அந்த அனுபவத்தை சுருக்கமாக விவரிக்கிறேன்.
எங்க பள்ளிக்கூடத்துல ஒவ்வொரு வருஷம் மார்ச் மாதத்திலையும் மாணவர்கள் எல்லோரும் மாணவர் மலர் வருடாந்திர சஞ்சிகை ஒன்றை விநியோகம் செய்வார்கள். இந்த மாணவர் மலரில் மாணவர்கள் எழுதிய கவிதைகளும் கதைகளும் நிறைய பிரசுரம் செய்யப்படும். இதற்கான கதைகளையும் கவிதைகளையும் டிசம்பர் இறுதிக்குள்ள மாணவர்கள் எழுதி அவரவர் வகுப்பு ஆசிரியர்களிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று நவம்பர் மாதமே எல்லா வகுப்புகளுக்கும் சர்க்குலர் ஒன்று அனுப்பப்பட்டுவிடும். மாணவர்களிடம் இருந்து வருகின்ற படைப்புகளையும் பரிசீலனை செய்து பிரசுரத்துக்கு தேர்வு செய்யவும் மாணவர் மலரை அழகுற தயார் பண்ணவும் மூன்று நான்கு வாத்தியார்கள் அடங்கிய குழு ஒன்றை பள்ளிக்கூட நிர்வாகம் அமைத்திருக்கும். பொன்னையா வாத்தியாரிடம் நான் ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த அந்த வருஷ நவம்பர் மாதமும் மாணவர் மலருக்கான படைப்புகளை மாணவர்களை எழுதித்தர கேட்டுக்கொள்கிற சர்க்குலர் ஒவ்வொரு வகுப்பாக வந்தது. இதில் என்ன விசேஷம் என்றால், அந்த வருஷம் மாணவர்களின் படைப்புகளையும் பரிசீலனை செய்யும் குழுவில் எங்கள் பொன்னையா வாத்தியாரும் இருந்தார். சர்க்குலர் வந்து போனதும் மாணவர் மலருக்கு ஏதாவது கதை ஒன்று எழுதி கொடுக்கலாமே என்று இரண்டு மூன்று நாட்களுக்கு யோசனை செய்து கொண்டே இருந்தேன். ஏதாவது எழுத வேண்டும் என்ற உந்துதல் மனதுக்குள் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் என்ன எழுதுவது என்று தெரியவில்லை, எப்படி எழுதுவது என்றும் தெரியவில்லை. யோசிச்சு கொண்டே இருந்தபோது ஏழாவது வயதிலோ இல்ல எட்டாவது வயதிலோ நடந்த ஒரு சின்ன சம்பவம் சட்டென்று என் ஞாபகத்தில் வந்தது. அந்த சம்பவத்தை அப்படியே கதை போல எழுதி பார்த்தால் எப்படி இருக்கும் என்று தோன்றியது. என்னுடைய கணக்கு நோட்டு புத்தகத்திலிருந்து கற்றையாக நிறைய தாள்களை கிழித்து எடுத்துக்கொண்டு அந்த கதையை எழுதுவதற்கு மும்முரமாக உட்கார்ந்து விட்டேன். பத்து நாட்கள் வேறு சிந்தனையே இல்லாமல் உட்கார்ந்து ஊசி முனை அளவு கூட கவனம் பிசக்காமல் எழுத நினைத்த கதையை அழகாக அச்சடிச்ச மாதிரி எழுதி முடித்துவிட்டு தான் அடுத்த வேலையே பார்த்தேன். எழுதியத நானே ஏழு எட்டு தடவை படித்து பார்த்தேன். கதை ரொம்ப திருப்தியாக வந்திருந்தது. கதைக்கு ஆப்பிள் பழம் என்று தலைப்பு கொடுத்தேன். கதையின் கையெழுத்து பிரதியை அழகாக ஒரு ஆபீஸ் கவர்ல போட்டு ஒட்டினேன். பெரிய எழுத்தாளனாகிவிட்ட பெருமித உணர்வோடு பொன்னையா வாத்தியாரிடம் போய் என் கதை அடங்கிய கவரை நீட்டினேன். மாணவர் மலருக்கு நானெல்லாம் கதை எழுதி தருவேன் என்பதை எதிரே பார்த்தவரில்லை பொன்னையா வாத்தியார்.
அதனால உடனே கவரை என்னிடம் இருந்து வாங்கிக் கொள்ளாமல் கொஞ்சம் என்ன அலட்சியமாக பார்த்தவாறு கேட்டார். ஏண்டா, உனக்கு படிப்பே வராது, பரீட்சையில ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியாது, நீ போய் என்ன கதையை எழுதிடுவ? நான் பதில் பேசாமல் நின்றேன். சரி சரி, மேஜை மேல உன் கதையை வச்சுட்டு போ என்றார். மிகவும் பணிவுடன் கதையை அவருடைய மேஜை மேல் வைத்துவிட்டு நகர்ந்தேன். ஒவ்வொரு நாளாக கழிந்து கொண்டிருந்தது. பொன்னையார் சார் கூப்பிட்டு என் கதையை பற்றி ஏதாவது சொல்வார் என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். பத்து நாட்களுக்கு மேலாகியும் வாத்தியார் ஒன்றுமே சொல்லாமலே இருந்தார். கதையை படித்து விட்டாரா இல்லையா என்பதை அவரின் முகத்திலிருந்து தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் எழுதிய முதல் கதை அந்த வருட மாணவர் மலரில் வெளியேறியதா வெளியேறவில்லையா, இதை சொல்வதற்கு முன் கதையாக எழுதி கொடுத்த சம்பவம் எது என்பதை இங்கு கூறிவிடுகிறேன். எனக்கு அப்பொழுது ஏழு வயதோ எட்டு வயதோ. எங்க வீட்டு வாசல்ல உட்கார்ந்து ஆப்பிள் பழம் ஒன்றை தின்று கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்களுக்கு முற்பட்ட அந்த காலத்தில் ஆப்பிள் பழம் என்பது மிக மிக அரிதான ஆடம்பரமான சமாச்சாரம். விரல் விட்டு எண்ணுவிடும்படியான ஒரு சில குடும்பங்களில்தான் ஆப்பிள் வாங்கி சாப்பிடுவதெல்லாம் கட்டுப்படியாகும். கட்டுப்படியாகிற குடும்பம் எங்களுடையது. ஏதாவது பழங்களையோ அல்லது தின்பண்டங்களையோ வாசலில் உட்கார்ந்து தெருவை வேடிக்கை பார்த்தபடி தின்பது என்பது அப்பொழுது எனக்கு மாற்றிக்கொள்ள முடியாத வழக்கமாக இருந்தது. ஒரு மாதிரி மஞ்சள் நிறம் கலந்த சிவப்பு நிற ஆப்பிள் பழத்தை கால்வாசி தின்றிருந்தேன். அப்பொழுது எங்க வீட்டுக்கு ஏழு எட்டு வீடு தள்ளி ஒரு காம்பவுண்டுக்குள்ள இருக்கும் சின்ன சின்ன புறா கூடு மாதிரி இருக்கின்ற பல வீடுகளில் ஒன்றிலிருந்து தங்கமணி மெல்ல அசைந்து அசைந்து நடந்து வந்து கொண்டிருந்தாள். அதிகமாக போனால் தங்கமணிக்கு அஞ்சு வயசு இருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள் அவள். அவளுக்கு அதிக வயதிலும் குறைந்த வயதிலுமாக தங்கமணியோடு பிறந்தவர்கள் ஆறு பேர். அவளுடைய அப்பா தலைமலை சாமிக்கு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலையோ பொறுப்போ சிறிதளவும் கிடையாது. எப்போதும் கருமாதி மாடத்தில் உட்கார்ந்து யாருடனாவது சீட்டு விளையாடி கொண்டிருப்பார் அல்லது படுத்து தூங்கிக் கொண்டிருப்பார். அதனால அவருடைய குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது.
தங்கமணியின் அம்மாதான் ரெண்டு மூன்று வீடுகளில் பாத்திரம் கழுவி துணி துவைத்து அதில் வருகிற சொற்ப வருமானத்தில் அவளின் ஆறு பிள்ளைகளையும் காப்பாற்றி வந்தாள். அவளுடைய பிள்ளைகள் யாருக்கும் உடுத்துவதற்கு கூட நல்ல துணிமணிகள் இல்லாததால அவர்கள் யாரும் பள்ளிக்கூடத்துக்கு கூட போகவில்லை. எல்லோருமே சும்மா ஊரை சுற்றி கொண்டிருந்தார்கள். தங்கமணியின் கதையும் அதுதான். எந்த காலத்தில் துவைத்ததொன்றோ சொல்கிற மாதிரி ஒரு அழுக்கு பாவாடையை கட்டிக்கொண்டு மேலே சட்டை எதுவும் போட்டுக்கொள்ளாமல் மனம் போனபடி திரிந்து கொண்டிருப்பாள். ஒரு நாளும் எண்ணெயையே பார்த்திராத அவளுடைய தலைமுடி செம்பட்டை கலரில் ஒரு மாதிரியாக காய்ந்து தேங்காய் நாறு போல இருக்கும். ஆனா இவ எல்லாத்தையும் விட அவளிடம் இருக்கும் குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரு விஷயம் என்னன்னா, அவளின் முகத்தில் எப்பொழுதுமே இடம்பெற்றிருக்கும் இளம் சிரிப்புதான். நான் ஆப்பிள் பழத்தை எங்க வீட்டு வாசல்ல உட்கார்ந்து தின்று கொண்டிருந்தேன். தங்கமணி அதே சிரித்த முகத்தோடு எப்பொழுதும் போல மேலே சட்டை இல்லாம கட்டிய அழுக்கு பாவாடையில் வந்து கொண்டிருந்தாள். அவள் பாட்டுக்கு என்னை தாண்டி போயிருப்பாள்தான். என்னமோ ரொம்ப இயல்பாக மேற்கொண்டு நடக்காமல் என் எதிரில் நின்றுவிட்டாள். சிரிப்பு மாறாமல் என் கையில் இருந்த ஆப்பிள் பழத்தை பார்த்தாள். நான் தங்கமணியை பார்த்து கொண்டே ஆப்பிளை ஒரு கடி கடித்தேன். அவள் கையை நீட்டி காட்டி, இது என்ன பழம் என்று கேட்டாள். ஆப்பிள் பழம் என்றேன். ரொம்ப இனிக்குமா? ரொம்ப ரொம்ப இனிக்கும், நான் தின்னதே இல்ல என்றாள். நான் அவளை பார்த்து கொண்டே ஆப்பிளை இன்னொரு கடி கடித்தேன். கொஞ்சோண்டு கடிச்சு தாயேன், எப்படி இருக்குன்னு தின்னு பாக்கறேன். கேட்டுவிட்டு தங்கமணி என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் பார்த்தேன். முக்கால்வாசி ஆப்பிளை நான் தின்றுவிட்டிருந்தேன். கொஞ்சம்தான் மிச்சம் இருந்தது. அதனால கடித்து கொள்ளாமல் மிச்சம் இருந்தத அப்படியே தங்கமணியிடம் நீட்டிவிட்டேன். சந்தோஷத்துடன் உடனே ஆப்பிளை வாக்கி வாங்கி கொண்டவள் அதை கடித்து தின்றபடி குதித்து குதித்து ஓடினாள். அப்பொழுது வெளியில் போய் திரும்பி வந்த என் அப்பா இதையெல்லாம் பார்த்து கொண்டே வந்தார் போலிருக்கிறது. வீட்டுப்படி ஏறினதும் என்னை உள்ளே கூப்பிட்டார். ஆப்பிள் பழத்தெல்லாம் இப்படி யாருக்கும் தூக்கி கொடுக்க கூடாது, ஆப்பிளோட விலை ரொம்ப ஜாஸ்தி என்று அப்பா என்னிடம் சிறிது கண்டிப்பான குரலில் சொன்னார். ஆனா ரொம்ப கோபத்தோடு எல்லாம் சொல்லவில்லை.
தின்னதே இல்லைன்னு சொல்லி கேட்டா அதான் கொடுத்தேன் என்றேன். ஆப்பிள் கொடுக்க கூடாது. அவ கேட்டா கூட உள்ளே போய் கொய்யா பழமோ வாழைப்பழமோ தான் எடுத்து கொடுக்கணும். அப்பா இதை ரொம்ப வலியுறுத்தி திருப்பி திருப்பி சொன்னார். எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஆப்பிள் பழம் கேட்கிறவளுக்கு எப்படி கொய்யா பழத்தை எடுத்து கொண்டு கொடுப்பது? ஏதோ புரியாத மாதிரி இருந்ததால நான் பேசாமல் இருந்துவிட்டேன். அதன் பின் இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு நான் ஆப்பிள் பழத்தை தின்றபடி வாசலில் உட்கார்ந்தேன். சொல்லி வைத்த மாதிரி அழுக்கு பாவாடையை கட்டியபடி தங்கமணி குதித்து குதித்து வந்து கொண்டிருந்தாள். சிரித்து கொண்டே என் எதிரில் வந்து நின்றாள். என் கையில் இருந்த கடித்த ஆப்பிளை பார்த்தாள். நான் ஆப்பிளை கடிக்காமல் தங்கமணியையே பார்த்து கொண்டிருந்தேன். அன்றைக்கு மாதிரியே இன்றைக்கும் அவள் ஆப்பிள் கடித்து தர சொல்லி கேட்டால் என்ன பண்ணுவதென்று யோசித்தேன். அப்பா சொன்ன வார்த்தைகள் அப்படியே ஞாபகத்தில் இருந்தன. தங்கமணி ஆப்பிள் கேட்டாள். உள்ளே ஓடி போய் கொய்யாப்பழம் எடுத்து வந்து தருவதெல்லாம் என்னுடைய இயல்புக்கு சரிபட்டு வராது. எதற்குதான் வாசலுக்கு வந்து ஆப்பிளை தின்றோமோ என்ற சங்கடம் வந்தது மனதில். தங்கமணி ஆப்பிள் கேட்டா கொஞ்சம் கடித்தாவது கொடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணமே ஏற்பட்டது. என் அப்பாவும் வீட்டில் இல்லை. இந்த எண்ணத்தோடு நான் தங்கமணியை பார்த்து கொண்டே ஆப்பிளை கூட கடிக்காமல் இருந்தேன். தங்கமணியோ தா என்று கேட்காமல் என்னையும் என் கையிலிருந்த ஆப்பிளையும் மாறி மாறி பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். ஒரு சில நிமிடங்கள் இப்படி பார்வை பரிமாற்றத்திலேயே நகர்ந்தன. பின் சிரிப்பு மாறாத முகத்தோடு தங்கமணி என்னிடம் ஆப்பிள் பழம் கேட்காமல் குதித்து குதித்து ஓடிக்கொண்டு அவளுடைய ஓட்டத்தை தொடர்ந்து விட்டாள். நான் ஓடுகிற அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். தங்கமணி இன்று என்னிடம் ஏன் ஆப்பிள் பழம் கேட்கவில்லை என்பது புரியாமலேயே வாசலில் உட்கார்ந்தேன். இந்த சம்பவத்தை தான் அப்படியே கதையாக எழுதி ஆப்பிள் பழம் என்று தலைப்பு கொடுத்து மாணவர் மலருக்காக பொன்னையா வாத்தியாரிடம் கொடுத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் பொன்னையா வாத்தியார் என்னை கூப்பிட்டார். ஆசையோடு எழுந்து போனேன். என்னை அவர் ஒருவித ஏளன பார்வை பார்த்தார். நமட்டு சிரிப்பு வேற சிரித்தார். மேஜையில் நான் எழுதி கொடுத்த கதை நான் தந்த அதே கவரோடு இருந்தது. பொன்னையா வாத்தியார் கேட்டார், இந்த கதையை உனக்கு யாரடா எழுதி கொடுத்தாங்க?
வாத்தியாரு இப்படி கேட்பார் என்று எதிர்பார்க்காததால் நான் அதிர்ந்து போயிட்டேன். ஐயோ, யாரும் எழுதி தரல சார். பொய் சொல்லாதடா. சத்தியமா சார், அந்த கதையை நான் தான் சார் எழுதினேன். பொய் சொன்னேனா உதப்படுவ என்கிட்ட. நெசத்தை ஒப்புக்கோ. யாரோ அழகா எழுதி கொடுத்தத அப்படியே பார்த்து உன் கையெழுத்துல காப்பி பண்ணி எழுதி கொடுத்துட்ட. தாய் அறிய நான் தான் சார் எழுதினேன். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் கீழே இருக்கிறவன் நீ. உன்னால இப்படி ஒரு அருமையான கதைய ஆயிரம் குட்டிக்காரணம் போட்டாலும் எழுத முடியாது. யார்கிட்டயோ எழுதி வாங்கிட்டு நீ எழுதினதா என்கிட்டயே வந்து காது குத்துற பத்தியா? இதற்கு மேல என்ன சொல்வது என்பது தெரியாததால மேற்கொண்டு எதுவும் சொல்லாமல் நான் நின்றேன். வாத்தியார் விடவில்லை. நான் என்ன சொல்றேன்னா, யாரு இத எழுதி கொடுத்தாங்க என்கிற நெசத்தை ஒப்புக்கோ. போனா போகுதுன்னு கதைய மாணவர் மலர்ல போட சொல்ற. இல்ல இத நான் தான் சார் எழுதினேன்னு பொய்யையே சொல்லிட்டு இருந்தேனா இப்பவே கதையை எடுத்துட்டு நடைய கட்டு, வசதி எப்படி என்று கேட்டார். எனக்கு கோபமும் வந்தது, அழுகையும் வந்தது. ஆனால் இரண்டையும் காட்டிக்கொள்ளவில்லை. கடைசி முறையாகவும் நிஜத்தையே சொன்னேன். நெசமாவே ஆப்பிள் பழ கதைய நான் தான் சார் எழுதினேன். நெசத்தை ஒப்புக்கவே மாட்ட. அப்ப உன் கதையை எடுத்துக்கிட்டு நடைய கட்டு, மாணவர் மலர்ல போட முடியாது கதையை. கதையை எடுத்துக்கொண்டு தலையை குனிந்தவாறு வந்துவிட்டேன். என் ஆப்பிள் பழம் கதை மாணவர் மலரில் இடம் பெறாதது பெறாதது என்பது ரொம்ப ஏமாற்றமாகவே இருந்தது. யாரோ எழுதி தந்தத நான் எழுதியதாக பொய் சொல்வதாக பொன்னையா வாத்தியார் பழி கூறியது ரொம்ப வேதனையாக இருந்தது. இதற்கு பிறகு இரண்டு வருடங்கள் அந்த பள்ளிக்கூடத்தில்தான் நான் படித்துக் கொண்டிருந்தேன். அந்த இரண்டு வருடங்களும் மாணவர் மலர் வெளிவரத்தான் செய்தன. இரண்டு வருடமும் கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் எழுதித்தரச் சொல்லி மாணவர்களுக்கு சர்க்குலர்களும் வந்தன. அந்த சர்க்குலர்கள் எந்த விதத்திலும் என் ஆர்வத்தை தூண்டவில்லை. பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு முடிந்த பிறகும் கூட கதை எழுதுகிற ஆர்வம் எதுவும் எனக்குள் ஏற்படவில்லை. ரொம்ப வருஷம் கழித்து ஏதோ ஒரு கட்டத்தில்தான் கதை எழுதி பார்க்கிற ஆர்வம் எனக்குள் முளைவிட்டது.
ஆரம்பத்தில் நான் எழுதி அனுப்பிய சில கதைகள் பத்திரிகை ஆபீஸ்களில் இருந்து திரும்பி வந்தன. ஆனால் அதற்காக நான் சோர்ந்து போய்விடவில்லை. திருப்பி திருப்பி புதிதாக எழுதி அனுப்பி கொண்டே இருந்தேன். ஒரு நாள் பிரபல தமிழ் வார இதழ்களில் என்னுடைய சிறுகதைகள் அவ்வப்பொழுது இடம்பெறத் தொடங்கிவிட்டன. தொடர்ந்து நான் சிறுகதைகளை எழுதி அனுப்பி அவை பிரசுரமாகிக் கொண்டிருந்தாலும் ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது மாணவர் மலருக்காக எழுதிய ஆப்பிள் பழம் என்ற என்னுடைய முதல் கதையை மட்டும் திருப்பி ஒரு நாளும் அதே வடிவத்திலோ அல்ல புதிய வேறொரு வடிவத்திலோ எழுதவும் இல்லை. எழுதி பார்க்கிற முயற்சியும் செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் இன்று வரை என் வாழ்க்கையில் நான் எழுதிய அந்த முதல் கதையை பிரசுரித்துக் கொள்ளவே இல்லை. இதற்கிடையில் தொடர்கதைகளும் எழுதி பிரபல எழுத்தாளர்கள் வரிசையில் நானும் ஒருவனாக தமிழ் வாசகர்கள் மத்தியில் இடம்பெற்றுவிட்டேன். என் எழுத்துகளுக்கென்று ஒரு வாசகர் கூட்டமே இருந்தது. அவ்வப்பொழுது என் போட்டோக்கள் வேற பத்திரிகைகளை வெளிவந்து என்னுடைய ஊர்க்காரர்கள் மத்தியில் எனது பிரபலம் மிகவும் புகழ் பெற்றுவிட்டது. ஒரு சமயம் நான் என்னுடைய ஊருக்கு போயிருந்த போது தேசபந்து மைதானத்தின் பக்கத்தில் ரொம்ப வருஷம் கழித்து பொன்னையா வாத்தியாரை எதிர்பாராத விதமாக பார்த்துவிட்டேன். கிட்டத்தட்ட எழுபது வயசை நெருங்கிவிட்டிருந்ததாலும் நல்ல ஆரோக்கியத்தின் துடிப்பில்தான் இருந்தார். என்னை அடையாளம் பார்த்து கொண்டதும் பொன்னையா வாத்தியாரின் முகத்தில் ஏற்பட்ட பூரிப்பை பார்க்க வேண்டுமே. பிரியமுடன் என் இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டார். என்னுடைய கதைகளை படித்து வருவதாகவும் நான் ரொம்ப திறமையாகவும் எழுதுவதாகவும் ரொம்பவே புகழ்ந்தார். அவரிடம் படித்த ஒரு மாணவன் இப்படி ஒரு சிறந்த எழுத்தாளனாக வந்திருப்பது அவருக்கு ரொம்ப பெருமையாக இருப்பதாகவும் பொன்னையா வாத்தியாரு சந்தோஷத்தோடு சொல்லிக் கொண்டார். சாவகாசமா ஒரு நாள் என்னை அவருடைய வீட்டுக்கு வர சொல்லி வற்புறுத்தினார். மரியாதைக்காக சரி என்று சொல்லி விடை பெற்று கொண்ட என்னிடம் பொன்னையா வாத்தியார் கடைசியில் சொன்னது இது: அந்த காலத்திலேயே நம்ம பள்ளிக்கூட மாணவர் மலருக்கு ஜோரான கதையெல்லாம் எழுதி கொடுத்தவனாச்சே நீ, மறந்திடாம கண்டிப்பா ஒரு நாள் வீட்டுக்கு வந்து விட்டு போ, உட்கார்ந்து உன்கிட்ட நிறைய பேசணும். முற்றும். முதல் கதை.